என்னது, இந்த கடையில பட்டு புடவை வாங்கினா ஒரு கிராம் கோல்டு காயின் ஃப்ரீயா தராங்களா? அதாவதுங்க, காஞ்சிபுரம், ஆரணி, திருபுவனம் போன்ற ஊர்கள்ல கிடைக்கிற பட்டு புடவைகளுக்கு எந்த அளவுக்கு டிமாண்ட் இருக்குதோ அதே மாதிரி இந்த ஊர்ல இருக்கக்கூடிய இந்த ஒரு கடையில பட்டு புடவைகளுக்கு அந்த அளவுக்கு ஒரு டிமாண்ட் இருக்குது. கிட்டத்தட்ட எண்பத்தி ரெண்டு வருடங்களா கைத்தறி பட்டு புடவைகளை கஸ்டமர்ஸ் கேட்கக்கூடிய டிசைன்ஸ்ல ரெடி பண்ணி தரதுல இவங்க ஒன் ஆஃப் the best ஷாப்னே சொல்லலாம். நம்ம சிதம்பரம் கஸ்தூரிபாய் கம்பெனி என்எம்பி ரெடிமேட்ஸ்ல கடல் மாதிரி சங்கமிச்சிருக்கிற பட்டு புடவைகளோடு பட்டோடு பொண்ணும் மின்னும் பட்டு திருவிழா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஜனவரி பத்து முதல் ஆரம்பிச்சிருக்காங்க. இந்த தை திருநாளை ஒட்டி கஸ்தூரிபாய் கம்பெனி என்எம்பி ரெடிமேட்ஸ் உடைய உத்வாகா சௌந்தரிய லகரி பட்டு புடவைகள் எல்லாம் லேட்டஸ்ட் கலெக்ஷன்ஸ்ல வச்சிருக்காங்க. தங்கம் விக்கிற விலைக்கு பட்டு புடவை வாங்குனீங்கனாலே ஒரு கிராம் தங்க நாணயம் இலவசமா தராங்களாம். இருபதாயிரம் ரூபாய்க்கு மேல வாங்கக்கூடிய பரவசம் மட்டும் பட்டு புடவைகள் வாங்குனீங்கன்னா ஒரு கிராம் கோல்டு காயினை நீங்க ஃப்ரீயாவே வாங்கிட்டு போலாம். தை பிறந்தாலே வழி பிறக்கும்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி தங்கம் வாங்குறதுக்கு இப்படி ஒரு வழியை ஏற்படுத்தி கொடுத்திருக்காங்க நம்ம கஸ்தூரிபாய் கம்பெனி. தங்கம் சிறு சேமிப்பு மாதிரி சிறிய சிறிய தொகைகளை சேமிச்சும் இதுக்கப்புறம் உங்களால பட்டு புடவைகளை வாங்க முடியும். நம்ம கஸ்தூரிபாய் கம்பெனி தீகோ சில்க்ஸ்ல எல்லோரும் பட்டு உடுத்த வேண்டும் என்ற நோக்கத்துல மாத சிறு சேமிப்பு திட்டத்தையும் கொண்டு வந்திருக்காங்க. பட்டு புடவைக்கு சிறு சேமிப்பு திட்டம் இருக்குதுன்னு சொல்லி இந்த வீடியோ உங்க ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க.